வணக்கம் dpk talks. Mahanadhi serial இல் vijay கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் தான் Swaminathan அவர்கள். இவருக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்குது. இப்போது அவரோட ஃபேமிலியோடு எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காரு Swaminathan அவர்கள். இப்போது ரீசெண்டாக கொடைக்கானலுக்கு ஷூட்டிங்காக Swaminathan அவர்கள் போயிருக்காரு. அப்போது தன்னோட ஃபேமிலி அப்பா அம்மா இருவரையுமே கூப்பிட்டு போயிருக்காரு. Swaminathan அவங்களோட அப்பா அம்மா இவங்க தான். இதே போல் கொடைக்கானலிருந்து இன்னும் சில கூலான புகைப்படங்களையுமே ஷேர் பண்ணி நேச்சர் ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு Swaminathan அவர்கள். அந்த புகைப்படங்களை நீங்கள் இங்கே பார்க்கலாம். இதே போல் serial இல் நிவின் கதாபாத்திரத்தில் நடிக்கிற ருத்ரா பிரவீன் அவர்களுக்கு இப்போது ரீசண்டாக இருபத்தேழாவது பிறந்தநாளை கொண்டாடிருக்காரு. தன்னோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணியிருக்காரு ருத்ரா பிரவீன் அவர்கள். அவர் தன்னோட சோசியல் மீடியாவில் இந்த புகைப்படங்களையும் ஷேர் பண்ணியிருக்காரு. பலருமே இப்போது வாழ்த்துக்களை தெரிவிச்சு வராங்க. dpk talk சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை ருத்ரா பிரவீன் அவர்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். இன்னொரு ஹாப்பி நியூஸும் சொல்லிக்கிறோம். மகாநதி serial அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங் கடந்த வாரம் நாலு புள்ளி எண்பத்தி மூணு ரேட்டிங் பெற்றிருக்கு. மகாநதி டீமுக்கும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.